Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா மெயினான பெயர்ச்சி. நம்முடைய சேனல்ல அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நான் ஆல்ரெடி சுக்கிர பெயர்ச்சி நம்ம அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு அந்த பெயர்ச்சியை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் குறைந்த நாள்ல அதிக பேர் கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருள் டிவியில குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய குரு வாரிசுகளுக்கு நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எவ்வளவு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை எப்படி பேஸ் பண்ணணும், நவகிரக கோள்களை அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம மாத்தி எப்படி அமைச்சுக்கணும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா வீடியோல தெளிவா கொடுக்குறோம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார் இந்த கலியுகத்துல. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 12 ராசிக்கும் எது மாதிரி இருக்க போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப நடக்குது? அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கரெக்டாக 26ஆம் தேதி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். அதாவது ஒரு மாத காலங்கள் அவர் இருப்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே பாவத்துல தான் நிற்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த கிரக பெயர்ச்சி இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 26, 27 இதுக்குள்ளதான் அவர் பயணிப்பார். அப்ப இந்த வரக்கூடிய இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுப்பார்? ஏன்னா இயற்கையிலே டக்குன்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு திடீர் பணம், திடீர் வருமானம், திடீர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய உல்லாசமா வாழ்க்கைக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரதச சுக்கிர புத்தி வருதான்னு சொல்லி கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி எடுங்க. கரெக்டா துல்லியமா பலன் இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தான் இந்த மகர ராசி. பொதுவாக மகர ராசியில பிறந்தவங்க அனைவரும் பாருங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மகரம் தான். அது இல்லாம உடல் வலிமையான நபர்கள் யாருன்னா மகர ராசிக்காரங்க. ஏங்க உடல் வலிமையானவருங்க? ஏன்னா இவங்களுடைய உடம்பு வலிமையா வச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசியில செவ்வாய் பகவான் உச்சமாகிறாரா. இப்ப மகர ராசியில பிறந்த அனைவரும் பாருங்க, உடல் நல்ல ஒரு ஆரோக்கியமா வச்சிருப்பாங்க உடம்ப. அது மட்டும் இல்லாம கடுமையான உழைப்பாங்க. உழைப்புகளை அதிகமா காட்டக்கூடிய நபர்கள் மகர ராசி மகர லக்னக்காரங்க தான். எனி டைம் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த உழைப்புகளை அதிகமாக விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க, இந்த லக்னக்காரங்க. தன்மானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க நிறைய ஒரு மதிப்பு மாதிரியே எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க சரராசியா இதுலையுமே வேகமாக பயணிக்கக்கூடிய நபர்களோட குணம் அப்படியே இருக்கும். மகர லக்னம் மகர ராசிக்காரங்க எது சொன்னாலும் சரி அதை வேகமா முடிக்கணும் அப்படிங்கிற குணங்கள் அதிகமா இருக்கும். அது இல்லாம ஒரு பிரச்சனை வராது, பிரச்சனைக்கு போக மாட்டாங்க. ஆனா பிரச்சனை வந்த பிரச்சனை விட மாட்டாங்க. டக்குன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசி போடுவாங்க. உங்களுடைய பேச்சுகள் வந்து, உங்களுடைய பேச்சு எப்போதுமே லாப எண்ணங்கள் இருக்கும். எப்போதுமே பாருங்க, இவங்க வருமானம் தீட்டணும், லாபம் பார்க்கணும், வருமானம் பார்க்கணும் எண்ணங்கள் அதிகமா இருக்கும். ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய குணங்கள் நிறைய சிந்தனை ஒரு மைண்ட்ல போய்கிட்டே இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே மகர லக்னம் மகர ராசிக்காரங்க. அது இல்லாம இந்த ராசியை பாருங்க, நெருப்பு ராசி, நெருப்பு மாதிரி உடைய குணங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட மகர லக்னம் மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நிறைய பேர் வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா நம்முடைய உடம்புல பாருங்க, எல்லாமே 9 நவகிரக ஒளி தான் இயங்குது. எல்லாமே ஒளிகளை வச்சுதான் இந்த உலகமே இயங்குது. அப்ப எந்த நவகிரக ஒளிகள் உங்க உடம்புல அதிகமா இருக்குதோ அந்த ஒளிகள் அந்த நேர காலங்கள் வரும்போது அந்த ஒளிகள் உடம்புல இறங்கும் போது நல்ல ஒரு பலத்தை கொடுத்துரும். எது பலவீனமான ஒளிகளோ அந்த பலவீனம் வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி பலனை எடுக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசா புத்தி மாறி மாறி நடக்கும். இப்போ ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா நல்லா போய்கிட்டே இருப்பார், நல்லா தொழில நல்லா லாபம் எல்லாமே பார்த்துக்கிட்டே இருப்பார். திடீர்னு அவருக்கு வருமானம் அப்படியே ஸ்டாப் ஆகும் பாருங்க. திடீர்னு சம்மந்தம் இல்லாம திடீர்னு வருமானம் ஸ்டாப் ஆகும். அப்பதான் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாரு. அப்பா சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த தசா புத்தி இருக்கு, இந்த வயசுல இது மாதிரி வந்துச்சுன்னா ஆமா ஆமாங்க. அதுக்கு சின்ன சின்ன ஒரு பரிகாரங்கள், ஒரு தெய்வ வழிபாடு பண்ணும்போது அந்த குணத்தை மாற்றும். ஆனா அந்த பாதிப்பு நடக்கும். பரிகாரம் பண்ணும்போது அந்த பெருசா உள்ள பிரச்சனையை சின்னதா குறைக்கலாம், அவ்வளவுதான் பரிகாரங்கிறது. ஆனா கண்டிப்பா அந்த விஷயம் நடக்கும். ஒரு சிலருக்கு எந்த ஒரு துன்பமும் வராதுங்க, நல்லா இன்பமாவே வாழ்ந்துகிட்டே இருப்பார். நல்லா பாருங்க, ஒருத்தர் இன்பமா நல்லா சொகுசா நல்லா வாழ்ந்துகிட்டே இருப்பார்.
அப்ப ஒரு ஜாதகத்துல அந்த கிரகக்கோள்கள் பிறக்கும்போது பலமா இருக்கும். இந்த சொல்லுவாங்க, இந்த என் பையன் பிறந்தாங்க நான் நல்லா இருக்கிறேன், அவன் பிறந்த நேரம் சூப்பரா இருக்குங்க ஏதோ சொல்றாங்க. அந்த பையனுடைய ஜாதகம் பலமா இருந்திருக்கும். அதனாலதான் எல்லா வீடியும் சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில கடைசி பாத சனி நடக்குது. இந்த ஏழரை சனி கண்டு நிறைய பேர் பயந்து நடுங்கி போனவங்க பல பேர். ஏழரை சனி என்னங்க பண்ண போகுது? சனி பகவான் இருக்கிறதுலே நீதி நேர்மையான கிரகம், நீதி நேர்மையான கிரகம். அவர் நம்ம கர்ம வினைக்கு ஏத்தாப்புலதான் இங்க பலனை கொடுப்பார். நம்ம முன்னோர்கள் நம்முடைய போன ஜென்ம பிறவி எதை பார்த்து நீங்க பிறந்திருக்கீங்க அந்த கர்ம வினையை இந்த ஜென்மமே உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டு உங்களை ரிலீஃப் பண்ணிட்டு போக போறார். உங்களை அவர் சோதிக்கிறாருன்னா நல்ல விஷயத்துக்காண்டி சோதிக்கிறாருன்னு எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். கெட்டதை ஏன் எடுக்கிறீங்க? யாருமே துன்பம் இல்லாம இந்த கலியுகத்துல வாழ முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினை இருக்கும். நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க எல்லாமே நல்லா இருக்கா நான் மட்டும் இப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை வைப்பார். அந்த கர்ம வினையை எல்லா டைமும் பார்க்க மாட்டாங்க. இப்ப நீங்க கெட்டு போயிருக்கீங்களா ஒரு இடத்துல நல்லா வருவீங்கன்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கோங்க. கெட்டதை எப்படி நல்லதா மாத்தணும், அதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணா வெற்றியை பார்த்துடலாம். நிறைய விஷயம் இருக்கு. நம்முடைய ஜோதிடர்கள், முனிவர்கள், சித்தர்கள் அழகா அந்த கலையை சூப்பரா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நம்ம எப்படி கொண்டு போகணும், என்ன முறைப்படுத்தி கொண்டு போகணும், இதை பார்த்து கரெக்டா போனாவே ஜெயிச்சிடலாம். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா எடுங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்கன்னு எல்லா வீடியும் நான் கொடுக்குறது. இப்ப பாருங்க, இந்த மகர ராசிக்கு வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்கு, இதை பத்தி இந்த கோச்சாரகரம் எப்படி இருக்கு, அது தசாபுத்திய ரெண்டையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. மேட்ச் பண்ணி பார்த்தா கரெக்டா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்ப கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கிறாங்க பார்ப்போம். உங்க ராசிலேருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இரண்டாம் பாவத்துல உங்களுக்கு கும்பராசில சஞ்சாரம் செய்வார். மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது மீன ராசியில. நான்காம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேச ராசியில. ஒன்பதாம் பாவ பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிற உங்க ராசி பிரகாரம் பார்க்கும்போது 11ஆம் விருச்சிக ராசி சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய் பகவான் பிளஸ் புதன் பகவான், மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும். மற்ற எல்லா கிரகமும் அதே அமைப்புல தான் சுக்கிர பயிற்சி இருக்கிறாங்க. உங்களுக்கு பாருங்க, ராசிநாதன் சனி பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தியான, இது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு, ஒரு நல்லபடியான ஒரு அனுகூலம்னு எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஏன்னா வருமானத்தை எல்லாமே கொஞ்சம் டவுன் பண்ணார் ஒரு 6 மாச காலமாக உங்களுக்கு. ஏன்னா இந்த பாதசனி சொல்லுவாங்க, பாதசனி போகும்போது கொடுத்துட்டு போகுது, ஏழரை சனி 5 வருஷம் பாதிச்சாலும் கடைசி பாதசனி கொடுக்குன்னு சொல்லுவாங்க. கொடுக்காது. அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல தான் இங்க கொடுக்கும். உங்க விதியில நல்லா இல்லைன்னா இங்க கொடுத்து கெட்டது கெடுக்க தான் பார்க்கும். இப்போ வருமானம், இன்கம் இது எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் ஒரு சில பேருக்கு பாருங்களேன். கணவன் மனைவி, நண்பர்கள், பழக்க வழக்கம், குடும்பத்துல உள்ள பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடையை சந்திக்காம இருக்க மாட்டாங்க நிறைய பேர்.
மகரத்துல பிறந்துட்டா இந்த பிரச்சனை கண்டிப்பா உண்டு. மனைவிக்கு உடல் பிரச்சனை, கணவருக்கு உடல் பிரச்சனை, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சுகத்தன்மை, எதிர்பார்த்த தனலாபங்கள் சரியா இல்லாம போறது. நீங்க ஒரு முயற்சி பண்ணி போவீங்க, ஆனா நடக்கிறது அங்க ஒன்னா இருக்கும். ஏதாச்சும் இடத்துல டாக்குமெண்ட்ல பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, இது எல்லாமே இருந்துச்சு. இனிமே இருக்காது. ஏன் இருக்காது நான் காரணம் சொல்றேன். 2 கிரக வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு. சனி பகவான் நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் ஜாதகத்துல எப்படியோ அப்படித்தான் இங்க பலன் இப்ப இருக்கும். நான் சனி பகவானை பார்த்தாதான் உங்களுக்கு பலன் கரெக்டா சொல்ல முடியும். யாருக்கு ஜாதகத்துலயும் சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா சூப்பரா இருக்கும் இந்த டைம். என்னை பொறுத்தவரை எடுத்தவன வருமானம் டாப்பா கொடுப்பாரு பாருங்க. ஜாதகத்துல சனி பகவான் உங்களுக்கு சூப்பரா இன்னும் பலமா நின்றுட்டாரு. நீங்க எந்த லக்னமா இருக்கட்டும், நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. இது மகர லக்னம், மகர ராசிக்கு சொல்றேன். சனி பகவான் சூப்பரா இருந்துட்டாருன்னா சூப்பரா இருக்கும் வருமான இன்கம். இப்ப இந்த நேரத்துல வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார், தொழில் ரீதியா நல்லா சாதிப்பீங்க. என்னங்க ஏழரை சனியில இப்படி ஒரு பலன் சொல்றீங்க? ஏழரை சனி வந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு எடுக்க மாட்டார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் பிளஸ் சதயத்துல ரெண்டுல தான் போவாரு. இப்ப அவிட்டத்துல போறாரா, செவ்வாயுடைய கால்கள் நிற்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு பலமா தான் இருக்கிறாரு. அப்போ உங்க ராசி அவர் உச்சமாகிறாரா, அப்ப இங்க கண்டிப்பா மிகப்பெரிய யோகத்தை ஒரு தொழில் ரீதியா சொல்றேன், தொழில சாதிக்கலாம். உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் உங்களுக்கு பாருங்க. உத்தியோகத்துல நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்கும் பாருங்க. வேலை உத்தியோகம் சம்பந்தமா சொல்றேன். வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். நிறைய பேருக்கு நான் சொல்றேன், நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை இப்ப இருக்காது. வேலை உத்தியோகம் சம்பந்தமாக இனிமே நிம்மதியாக நீங்க பயணிக்க போறீங்க. வேலை உத்தியோகம் சம்பந்தமாக தனியார் கம்பெனில வேலை பார்க்குறீங்க, இல்ல வேலை ஒரே கம்பெனில பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனே கிடைக்கலன்னு சொல்லி வெயிட் பண்ற அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைச்சிரும். சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில 11ல சுக்கிரன் பட்டே கலப்பு வரும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் 5ஆம் வீட்டு பஞ்சமாதிபதி, நல்லா பாருங்க. 5ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி, அவர் தான் தொழில் அதிபதி. ஏன் எடுத்தோன்னா தொழில உங்களுக்கு டாப்பு கொண்டு போறான்னு சொல்றேன். 10ஆம் வீட்டு 11ல பலமாயிட்டாரு. ஏழரை சனி வந்தாலும் இங்க தொழில் சூப்பரா இருக்கும். பஞ்சமாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்ப தொழில் உத்தியோகத்துல இனிமே தடை இல்லாத நீங்க வெளியில போய் கூட நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க. இனிமே கரெக்டா பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி ஆரம்பம் ஜனவரி மாசம் அப்புறம் நிறைய பேர் வெளில போய் வேலை பார்ப்பாங்க பாருங்க. வெளியூர்ல வேலையை மாத்துறது, இடம் மாத்துறது எல்லாமே நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வெளிநாடு போக முடியலையா, விசா கிடைக்கும் இப்ப. அப்ப வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா நிறைய ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் வெளிநாடு கரன்சி வருமானம் பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும் இந்த நேரத்துல. சனி பகவான் யாருக்கெல்லாம் ஜாதகத்துல பலமோ இப்ப சூப்பரா கொடுத்தாரு. படிப்பு, கல்வி, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இனிமே தடை இல்லை.
தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு நிம்மதியான ஒரு கல்வி பயணத்தை நீங்க பயணிக்க போறீங்கன்னு அர்த்தம். மகர ராசிக்காரங்க அனைவருக்குமே சொல்றேன், படிப்பு கல்வி தடப்படாது உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல சனி வாக்குஸ்தானத்துல பலமா உட்காந்துட்டாரு, அதனால சொல்றேன் படிப்பு கல்வி டாப்ல போகும். 11ல சுக்கிரன், 5 கூடிய 11 இருக்கிற மனசும் இங்க ஸ்ட்ராங் ஆகுது. அப்ப மாணவ மாணவிகள் அதிக மார்க் இருப்பாங்க, பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்க நேரம் இந்த நேரம். மகர லக்னம் மகர ராசி. அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க, நிறைய பேருக்கு உண்டு. அரசாங்க வேலை டெஃபினட்டா கிடைச்சிரும், நிறைய பேருக்கு சொல்றேன். இது அரசு தேர்வு யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கணும், அரசு கிரகம்னா உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்துட்டா அப்ப அரசாங்க தேர்வு எழுதுறவங்களுக்கு வெளியில வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் எடுத்துங்க. ஏன்னா அரசாங்க கிரகம் 12ஆம் பாவத்துல போய் நிற்கிறது, அப்ப வெளிநாடு வெளியூர்ல மூலமாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு உடம்பு மருத்துவ செலவே இருக்காது. இதுல ஒரு யோகம் ஒண்ணு உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கு பாருங்க. அதாவது 6ஆம் வீட்டதிபதி 12ஆம் இருக்கிறார். அப்ப கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். திடீர்னு பதவி உயர்வு, திடீர்னு உடல் உள்ள பிரச்சனை சரியாகும். எங்க போய் கடன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு உடனே கடன் உதவி கிடைக்குங்க. வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு ஏழைஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு சரியாகும். ஒண்ணு தாயுடைய உடல்ல பிரச்சனை இருக்கும், இல்ல வீட்டுல இடத்துல பூமியில பிரச்சனை இருக்கும், ஏதாச்சும் வம்பு வழக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, இனிமே இருக்காது. நிம்மதியா வாழ போறீங்க. வெளிநாடு வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறையை வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில போறவங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற பாருங்க, அந்த மோட்டார் துறை, இது எல்லாமே பாருங்க நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. அரசியல் தொடர்பு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அரசாங்க அரசியல் தொடர்பு, பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். இனிமே இந்த 2 கிரகம் வக்ர நிவர்த்தினால உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு லாட்ரி யோகம், நிறைய பேர் ஜாதகம் பாட்டு கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, நிறைய பேருக்கு கிடைச்சிரும் 100க்கு 100%. இனிமே திருமண தம்பதிகள்கிட்ட பிரச்சனை இல்லை, திருமண வாழ்க்கை சந்தோஷமா வாழ்வீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே நல்லா இருக்கும், பாத்துக்குங்க. ஏன்னா சனி பகவான் பலமா இருக்கிறதுனால சொல்றேன். ஜாதகத்துல 7ஆம் வீட்டது போய் உங்களுக்கு நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை உங்களுடைய அமைப்புக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ரெண்டாவது திருமணம் சரி இல்லை, குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு இனிமே ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ போறாங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. இவங்க இதுலயுமே தைரியமானவர், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமா இருந்து ஒரு விஷயத்த முடிக்கணும்னா கண்டிப்பா தைரியமா முடிச்சிருவாங்க. ஒரு தலைமை பொறுப்பை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க எதுலையுமே ஃபர்ஸ்ட்ல போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். நீதி நேர்மையை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நிறைய பேர் பிறந்த இடத்தை விட்டு வசிப்பாங்க, வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் வசிப்பாங்க.
ஒரு ஒரு கடுமையான உழைப்பை போடக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே உங்களுடைய நட்சத்திர அதிபதி 12ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப கொஞ்சம் உடல்ல கவனம் செலுத்துங்க. ஜாமீன் யாருக்கும் போடாதீங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமணம் சம்மந்தம் இதுல கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கிறது நல்லது இந்த நேரத்துல மட்டும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்குது. வெளியில வேலை கிடைக்கும் போது, வெளிநாடு வெளியூர்ல வேலை கிடைக்கும் போது படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி தடப்படாது. கல்வியில நல்ல ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு இந்த நேரத்துல. தொழில் நல்லா இருக்கும், தொழில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஜாமீன் மட்டும் போடாம கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது இந்த நேரத்துல மட்டும். அதாவது இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க பயப்பட வேணாம், எல்லாமே உங்களுக்கு சூப்பர். நீங்க தான் குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. குடும்பத்துல அன்பை நிறைய காட்டக்கூடிய நபர். தன்னை அழகுபடுத்தல உங்களை மாதிரி அழகுபடுத்த முடியாது. நீட்டா அப்படியே முக லட்சணமா இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அப்போ உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இப்ப சூப்பரா இருக்கும். சுக்கிர பகவானுக்கு கிரக பயிற்சியில பாருங்க, நீங்க என்ன மனசுல ஆசை வைக்கலாம் அந்த ஆசை நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். நகை, பணம், வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த நேரத்துல. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். Real estate, share marketing business, travels வச்சு நடத்துறவங்க, அந்த ஆன்மீகத்துறையில போறவங்க, கலைத்துறையில போறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட துறையில போறவங்க எல்லாம் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இனிமே அமைச்சு கொடுக்க போறாங்க. இனிமே எது வந்தாலும் நீங்க ஒரு தைரியம் நின்னு ஃபேஸ் பண்ணக்கூடிய நேரம் இந்த நேரம். அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு தன்னம்பிக்கையோடு நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, எப்போதுமே ஒரு கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவே உழைக்கக்கூடிய நபர்கள். எது வந்தாலும் மனசுல கலங்க மாட்டாங்க. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் கலங்காம தைரியமா நிற்கக்கூடிய நபர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரங்க தான். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. உங்களுடைய குடும்பம், ஃபேமிலி, லாபம், வருமானம், இது தான் இவருடைய சிந்தனை எல்லாமே இதுலதான் வச்சிருப்பார். கடுமையான உழைப்புக்காரர், கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடியவர், இன்ஜினியர் ஃபீல்டா இதுவும் இதாகவும் தான் இருப்பாங்க. போலீஸ், ராணுவம், வண்டி, வாகனம், பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி, கமிஷன் பிசினஸ் எல்லாமே அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க பாருங்க. இவங்களுக்கு எல்லாமே இனிமே லாபத்தை கொடுக்க போகுது, மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போகுது இந்த சுக்கிர பயிற்சியில. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். எந்த ஒரு முயற்சியை தான் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும் இனிமே இந்த எதிர்காலத்துல உங்களுக்கு. வெளிநாடு போக போறீங்க, கொஞ்சம் கால் பிரச்சனை பார்த்தாங்க, காலில் அடிபடும், சின்ன சின்ன தொந்தரவு உணர்ந்து காட்டும். இதய சம்பந்தப்பட்ட தொந்தரவு, சின்ன சின்ன ஒரு மார்பு சம்பந்த தொந்தரவு, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு ஆனா பெருசா எதுவும் பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஒரு சுப செலவு பண்ண போறீங்க இந்த நேரத்துல. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசிக்கு ஒரு மகத்தான ஒரு பயிற்சியாக அமைகிறது.